வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம எஸ்டேட்டில் வந்து ஸ்பெஷலாக ஒரு சமையல். இது எதுக்காகனா, நாங்கள் எப்போவுமே வயசானவங்களுக்கு இந்த தோட்டத்தில் சாப்பாடு கொடுப்போம்.
நானா
அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்குது.
ஜெமி, அந்த ரெண்டு தக்காளி அறுவடை செய். எவ்வளோ பெரிய தக்காளி வீணாயிடுச்சா?
வீணாயிடுச்சுமா.
போச்சா? அடுத்த ஒரு காயா?
காய் அவ கொஞ்சம் முத்தட்டும்.
சரி இருக்கட்டும். உன்னுடைய அறுவடை ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஜிமி. என்ன மலமா, நீ வறுத்து சாப்பிட போறியா?
இன்றைக்கி வந்து சிக்கனை வெட்டுறதுக்கு ஆள் இல்லை, அதனால் மல்லாவும் என்னோடய ஹஸ்பண்டும் தான் வெட்டிட்டு இருந்தாங்க. அதனால தான் மல்லா அந்த மாதிரி நிற்கிறான் ஏப்ரன்லாம் போட்டு.
இங்கே பாருங்க, சிப்பி வந்து நிற்கிறார் உள்ள. ஜெமி போய் எடுமா. எவ்வளோ அழகா நின்று வேடிக்கை பார்க்குது பார்த்தீங்களா? அப்படியே புடி அவரை வெளியே அங்கே மாட்டிடு, மேலே மாட்டிடு.
இப்ப பாருங்க எப்படி பாய் வரனே.
ம் ம்
இங்க பாருங்க,
குட் பாய், குட் பாய் சொல்லக்குட்டி, குட் பாய் சொல்லக்குட்டி. ம் ம் டாய் டாய் டாய், சிப்பி பயலே, சிப்பி பயல் பார்த்தே இறக்கி விடணுமா?
இங்க தாங்கம்மா.
சிப்பி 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 குட்டு, சிப்பி குட்டு. ஆ, முத்தம் கொடுக்குது. டாய் குட்டி.
ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ரைஸை வந்து தாளிப்பாங்க, மஞ்சள்லாம் போட்டு கருவேப்பிலை ரம்பை போட்டு தாளிப்பாங்க.
மிக்ஸ் பண்ணி
அது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி தான் செஞ்சுருக்குறாங்க. வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் ரெடியாக இருக்குது. பருப்பும் செஞ்சு முடிச்சாச்சு.
முளைக்கும். மழை வந்தாலே புல்லு முளைக்கும். ஃபாஸ்டா வருது.
இப்போதான் சுத்தம் பண்ணி ஒரு வாரம் கூட இல்லை.
ஒரு வாரம் கூட இல்லை. நாங்க டெய்லி கொய்யா பழத்துக்காக தான் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்ன.
இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இல்லை.
நிறைய காய். அன்னைக்கு ஒரு பெருசு தான் பார்த்தோம். அன்னைக்கு விழுந்தது.
இதப்ப அங்க ஒன்று விழுந்து கிடக்குது, இங்கே ஒன்று விழுந்து கிடக்கு புதுசா. இதப்ப கடைசி கிடக்குது பாரு.
ஆஹா, நம்ம வராம ஆ அது அன்னைக்கு எடுத்ததுதான்.
அந்த ஒன்று இருக்கு படுத்தது. இங்கே
நாளையா அவ்வளோ ஹைட்டுக்கு. ஐ சூப்பர், எடுப்போம்.
செங்காயெல்லாம் எடுத்துருவோமா?
ஆமாம், இருந்தால் எடுத்துரு.
ஏன்னா அது பழுத்தா அழுகிடுது.
இப்போ எல்லாத்தையும் நமக்கு முந்திடுறாங்க அவங்கெல்லாம்.
ஆமா, ஆனா பறிச்சு வச்சா பழுக்குமா?
உங்களுக்கு கஷ்டம். பழுத்து முத்துனதுக்கு அப்புறம் பறிச்சு பறிச்சு வச்சா பழுக்கும். அங்கே மேலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை இந்த அங்கே அங்கே மேலே ரெண்டு இருக்குது, அது இழுக்கலாமா?
இந்த அங்க ஒண்ணு இருக்கு, அது முத்தி இருக்குதான்னு தெரியல.
அப்புறம் அங்கே இருக்கு பாருங்க மேலே. அதான் ஆ அதான்
அங்க ஐயோ இழுக்கணுமே.
இது இருக்கிறேன். பழுத்தே இருக்கு, அதான் ரெண்டு பழுத்து இருக்கு.
ம் எடுங்க. ஆ ரெண்டா ஒண்ணா?
ஒன்று ஒன்று கொடு. ஆ அது படி.
இந்த
ஆ அதான் முத்தி இருக்கு.
ஐயோ கொய்யா.
இது இதுவும் முத்தல், இதுதான் முத்தல். It's also முத்தல்.
ஆனா அது காய் மாதிரி இருக்கு, தொட்டு பார்த்தேன்.
அப்படி அப்போ விட்டுருவோமா? விட்டா ரெண்டு நாளாக படுத்துனா அவங்க தூக்கி போயிடுவாங்க மக்கள் வந்து.
எடுத்து வச்சா பழுக்குமான்னு நம்பிக்கை.
பழுக்கு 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 ட்ரை பண்ணுவோம். இது
இன்னைக்கு பறிச்ச காய் மரத்துல நிறைய இருக்குது. நாங்க வாய்ப்பு இருந்தா இந்த பக்கம் வந்து எடுப்போம், இல்லைன்னா அது பாட்டு பழுத்து கீழே விழுது.
இங்கே மேலே ஒன்று இருக்கு பாரு. இந்த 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 இடத்துல.
தானே?
ஆ ஆ
அதானா காய் மாதிரி தான் இருக்குது. ம் பறிச்சு வைப்போம்.
ம்.
இப்போது சிக்கன் செய்யறதுக்கு தான் பாத்திரம் ரெடியாக இருக்குது. அடுப்பு நல்லா தக்க தக்கன்னு எரியுது. இப்போ கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால விறகெல்லாம் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்துச்சு. அதனால தான் எப்படி எரியுமோன்ட்டு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நல்லா புகை வந்துச்சு, கண்ணெல்லாம் எரியுது. அங்கே நிற்க முடியாமல் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்படி ஒரு எரிச்சல். ஏன்னா விறகு கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால எரியும் போது அப்படி வருது. ஆனால் அடுத்தடுத்து நல்லா எரிஞ்சிச்சு. இப்போ சிக்கன் தான் தாளிச்சிட்ருக்குறாங்க புஷ்பா. இதுவும் ரொம்ப நல்லா செய்கிறாங்க அவங்க. எப்போவுமே புஷ்பா தான் குக் பண்ணுவாங்க. நாங்கள் கூட நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருப்போம். நல்லா வாசனையாக செய்ய சொன்னோம். வயசானவங்கனால அதிகமாக காரமும் போட முடியாது. அதனால் ஓரளவுக்கு பார்த்து போடுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நின்று கவனிச்சிட்டு இருந்தோம். இந்த சிக்கனுக்கு வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச மசாலா தான் போட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பை எல்லாம் போட்டு அரைச்சது ரொம்ப வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மசாலாவை போட்டு தான் இந்த சிக்கனை செஞ்சோம்.
மசாலாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். பெப்பர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் இங்கே இல்லை. அது கூட இப்போ நாங்கள் வச்சுருக்குறோம் செடி. அதனால் சாதிக்காய் எல்லாமே வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இங்கேயே நாங்கள் அறுவடை செஞ்சு காய வச்சு யூஸ் பண்ணுறதுனால அது ஒரு தனி வாசனை டேஸ்ட்டு தான். கடையில் வாங்குறது அவ்வளோ வாசனை இருக்குமான்னு தெரியாது. நாங்கள் இங்கேயே பறித்து செய்யறதுனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஐயோ பயப்படுது. இது பாரு, குட்டி பப்பியை பார்த்து பயந்துட்டு ஓடுது. குட்டி பப்பியை பார்த்து பயந்துட்டு ஓடுது ஓடுது.
ம்.
பயம் இல்ல அதுக்கு.
ஏதோ சத்தம் போட்டு இருந்துச்சு.
ம். இன்னைக்கு நாங்கள் லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கிறோம். வயசானவங்களுக்கு எப்போவுமே கொடுப்போம். இன்றைக்கி அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரைஸ், இதை வந்து மஞ்சள் போட்டு தாளிப்பாங்க. சிக்கன் கிரேவி இருக்குது, கொஞ்சம் சாலட் இருக்குது, பருப்பு. பேக் பண்ண போகிறோம்.
இந்த வேலைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களால் முடிந்த அளவு முதியோரை தாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இன்று நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்கு இந்த சாப்பாடு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை தாரும். அவர்கள் சக்தி பெற உதவி தாரும். கர்த்தாவே, இதே போல எத்தனையோ இடங்களிலே இப்படியான முதியோர்கள்.
எப்போவுமே சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டேபிளில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு முதல்ல ப்ரே பண்ணிவிடுவோம். ப்ரே பண்ணிட்ட அப்புறம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிஷ் போடுவாங்க. ஒருத்தர் ரைஸ் போட்டாங்கன்னா ஒருத்தர் சிக்கன் கறி, சாலட், பருப்புன்னு லைனாக நின்றுவோம். அப்படியே போட்டு கொடுத்தாங்கன்னா கடைசியாக இருக்கிறவங்க பார்சல் பண்ணி தந்துடுவாங்க. இங்கே ஸ்ரீலங்காவில் எப்படின்னா இப்படி தான் லன்ச் ஷீட்டு போட்டு ரைஸை வச்சுட்டு அதை சுற்றி மற்ற சாப்பாடெலாம் வச்சு அப்படியே பேக் பண்ணிடுவோம். ஒரே பார்சலாக தான் பேக் பண்ணுவாங்க. அதுதான் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். சமையல் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சிடுச்சு. இப்போ பேக்கிங் நடக்குது. பேக் பண்ணி முடிச்சுட்டு அடுக்கி வச்சு அவங்க வீட்டுக்கே போய் கொடுத்துருவோம். ஏன்னா வயசானவங்க தானே பாவம், அதனால் அவங்களுக்கே போய் கொடுத்துருவோம். ரெடியாக இருக்குது பார்சல், போய் கொடுத்துட வேண்டியது தான்.
ஆ வருது.
ஈவினிங் சும்மா ஒரு வாக் போயிட்டு இருந்தோம். பார்த்தா நம்ம ஆஃபீஸ்க்கு பின்னாடி ஒரு சீனி வாழைத்தார் பழுத்து இருந்துச்சு.
இது மாதிரி இருக்குது. Very good. ஆ வா சீனியா
ம்
சீனி சீனி வாசனை.
சீனி வாழை குட்டையாக இருக்குது வாழைத்தார்.
ஓ
இருங்க மல்லா வரட்டும். பக்கத்தில் காட்டு. ஏய், இது என்ன வாழைப்பா?
சீனி.
சீனி சுகர் பனானா
ஆ, நல்லா இருக்கும் இனிப்பா. சுகர் பனானாவா? அது பழுத்து இருக்கா?
ஆமாம், இன்னும் பழுக்க இன்னும் பழுக்க பழுக்க பிக்காத.
ஆ
எடுக்கலாம், அமுங்குது.
நமக்கு இது இப்போ
அப்போ எடு சாப்பிடு. கீழே வை அந்த தாரை.
லைட்டால போக போகுது உனக்கு இப்போ.
ஆ போகாது, நல்ல பழம் அது.
பரவாயில்ல போட்டு.
பரவாயில்ல, இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு போட்டோமா.
காய் பற்றியா அதான் சொன்னா கேட்கணும்.
காய் அரைப்பழம் ஆனால் அமுங்குது,
முந்திரி கொட்டை மாதிரி பாய் பறிச்சிட்டு.
கேட்கலடா கேட்கலடா கேட்கலடா.
ம்
அமுங்குது. நான் அதை நம்பி எடுக்க சொன்னால் இப்போ வந்து காயின்றான். சாப்பிடு.
காய் காய் காய்.
இல்லை இல்லை, நல்லா பழுத்திருக்கும். அப்படி தான் தெரியும் அது. ஆனால் பழுத்திருக்கும் நல்லா.
நல்லா இனிப்பாக இருக்குது.
ம் ம் ராக்ஸியும் எங்கள் கூட வாக்கிங் வந்துருச்சு. தூரத்தில் ஒரு ஆள் கொழுந்து எடுக்குது க்ரீன் டீ செய்யறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும், மழை வர மாதிரி இருக்குது.
வீட்டுக்கு க்ரீன் டீ காலி ஆயிடுச்சு. அதனால் நம்ம மடுவத்தில் பக்கத்துலேயே இருக்கிற டீ லீவ்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்ட்டு ஜெமி வந்து இந்த பிஞ்சு இலைங்களெல்லாம் பார்த்து பறிச்சிட்ருக்கு. நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் சும்மா ஒரு வாக் மாதிரி எப்போவுமே வருவோம். அந்த நேரத்தில் தான் இதையும் எடுத்துக்கலாமேன்ட்டு ஒரு பேக்கை வச்சு எடுத்துகிட்டு இருக்குது ஜெமி.
யாரோ அன்னைக்கு இன்னைக்கு இதில் கொழுந்து எடுத்துட்டாங்க போல்.
ஆமாங்க இருக்கு.
மல்லா விரட்டிட்டு எங்கே போகிற? மலைக்கு மேலே ஏற போறியா? சிப்பி டாய் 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 சிப்பி. மல்லா வருது மேலே. ஏய் இங்கே பாரு, மல்லா மேலே ஏறுது.
இங்க வர இயலாது.
அவருக்கு ஏற தெரில.
ஹலோ.
ஏய் இது பசலி கொடியும் இருக்கு அதில் கலந்து.
இல்லை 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 இல்லை,
வெட்டி தான் மாமா ஒதுக்கணும் இதை.
ம்
அப்புறம் என்ன சாணி மீச்சி நிற்கிது பாரு இதுக்கு.
காலை வந்து பாருங்க. இல்ல.
அங்கே பாரு பின்னாடி பாரு நிற்கிது. இல்லை
எம்மி தொட்டு நக்கி பாரு கசக்கு.
ஏய் சிப்பி
ஆ
வராதுன்னு சொன்ன
தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு தான் வந்துச்சு.
ஏய் எங்கப்பா அது பப்பி?
இதான் பின்னாடி
குட்டி பப்பின்னா
காஃபி செடி கிளியர் ஆயிடுச்சு. மல்லா கொடியெல்லாம் எடுத்துட்டான். இல்லைன்னா அந்த செடி வளரவே வளராது. இந்த மல்மல் பெரிய கொடியை பிரிச்சுட்டு வந்துட்டான்.
கொடி வீரன்.
ம்
நிறைய திருவிழாக்கு வந்தால் அந்த ஸ்கூல் பிள்ளைங்களும் வரும் தானே.
பப்பாயா பாருங்க எப்படி வளர்ந்துருக்குது. ஹைப்ரிட் பப்பாயா அது. பெரிய பழம் வரும்.
பிபி.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. எஸ்டேட்டில் நல்லா சமைச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டோம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.